பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 3 மூட்டை சின்ன வெங்காயத்தில் சின்ன வெங்காய தாளிப்பு வடகம் நம்ம செய்ய போகிறோம். நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே ஒரு மூட்டை சின்ன வெங்காயத்தில் தாளிப்பு வடகம் நம்ம செஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணீங்க. ஒரு மூட்டை வெங்காயம் எப்படிமா உளிச்சிங்க நிறைய கேள்வியெல்லாம் வந்தது. அதை நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வருடம் அதுவும் வெயில் காலம் ஆரம்பித்தாச்சு. நம்ம வெயில் காலத்தில் தான் அந்த சின்ன வெங்காயம் தாளிப்பு வடகம்லாம் நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதனால தான் இன்றைக்கி நம்ம 3 மூட்டை சின்ன வெங்காயத்தில் சின்ன வெங்காயம் தாளிப்பு வடகம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதுவும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு முறையில் தயாரிக்கப்பட்ட அனைத்து மசாலா பொருட்களும் foodie tamizha சேனல் மூலமாக நானே என் கைப்பட வறுத்து தரமாகவும் சுவையாகவும் நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது சாம்பார் பொடி, ரசப்பொடி உட்பட 10 வகையான மசாலா பொடிகள் நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வைக்க முடியும். இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காய வடகம் செய்யறதுக்காக 3 மூட்டை சின்ன வெங்காயம் நம்ம பிரித்து கொட்டியிருக்கோம். பாருங்கள், மலை மாதிரி இருக்குது. இந்த வெங்காயம் உளிக்கிறதுக்கு 3 நாள் ஆகுங்க. இப்போ நாங்கள் 3 பேர் உளிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வெங்காயம் உரித்து நம்ம சின்ன வெங்காய வடகம் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். நாங்கள் வந்து நேற்று கொஞ்சம் உளிச்சிட்டோம். இப்போ இன்றைக்கும் கொஞ்சம் உளிச்சிட்டு இதை எல்லாமே சேர்த்து சாயந்தரமாக வந்து நம்ம அரைச்சி போட போகிறோம்.
இன்றைக்கி நம்ம 25 கிலோ சின்ன வெங்காயம் வந்து உரித்து எடுத்திருக்கோம். இந்த சின்ன வெங்காயத்தை அவ்வளோவும் நம்ம கட் பண்ண முடியாது. அதனால் நம்ம பிரீத்தி ஜோடியாக் மிக்சியில் காய் கட் பண்ணுற ஜார் இருக்குது, நான் அதில் போட்டுக்கிறேன். நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 25 கிலோ வெங்காயத்தையும் நம்ம வந்து அரைச்சி முடிச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். இதுக்கு வந்துட்டு 300 கிராம் மஞ்சத்தூள், 3 கிலோ கல்லுப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வைக்கணும். இப்போ வந்துட்டு மஞ்சத்தூள், கல்லுப்பு. இப்போ நம்ம எல்லா வெங்காயத்துலேயும் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா பிசைஞ்சு இப்போ வந்து இந்த மாதிரி அமுத்தி நம்ம மூடி வச்சிடலாம். காலையில் எடுத்து இதை ஒரு பெரிய பராத்தில் ஒரு பெரிய தட்டில் போட்டு காய வச்சிடலாம். இந்த மாதிரி 2 நாள் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நம்ம இந்த உப்பு கரைய கரைய கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கு அந்த தண்ணி ட்ரை ஆகிறதுக்கு தான் நம்ம 2 நாள் வெயிலில் காய வைக்கணும். இப்போ நம்ம தாளிப்பு வடகத்துக்கு வெங்காயத்தை 2 நாளாக காய வச்சு எடுத்திருக்கோம். வெங்காயம் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். ஆனால் வெங்காயம் ஈரமாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப தண்ணி இல்லாமல் இருக்கணும். இந்த அளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் நிறைய பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்ன பொருள் சேர்த்த போகிறேன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தில் 1.25 கிலோ உடச்ச உளுந்து சேர்த்துக்கலாம். 1.5 கிலோ சீரகம் சேர்த்துக்கலாம். 800 கிராம் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
கடுகு 1.5 கிலோ சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 1/2 கிலோ சேர்த்துக்கலாம். மிளகு 1/2 கிலோ சேர்த்துக்கலாம். பெருங்காயம் 150 கிராம் சேர்த்துக்கலாம். பூண்டு 2.5 கிலோ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வந்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டுக்கு தோல் எடுக்கணுங்கிறது இல்லை, தோலோட போட்டு நம்ம 1 2 அரைச்சிக்கலாம். இது கூட நல்லெண்ணெய் 1/2 லிட்டரு சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை 1/4 கிலோ நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் உணர்த்திட்டு சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதனால் நம்ம அதை அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா பிசைஞ்சு அமுத்தி மூடி வச்சிடலாம். இப்போ எல்லா பொருளுமே நம்ம சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு கலந்து வச்சுட்டோம். இதை நல்லா அமுத்தி வச்சுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக ஊறட்டும். நாளைக்கு காலையில் எடுத்து இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் தாளிப்பு வடகம் செய்கிறதுக்கு 25 கிலோ சின்ன வெங்காயம் நம்ம உரிச்சிட்டு அதை அரைச்சி அது கூட மஞ்சத்தூள் உப்பும் கலந்து நம்ம 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்திருந்தோம். அதை நேற்று நைட்டு வந்து நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு, மிளகு, அதுக்கடுத்தது வெந்தயம், அது கூட கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் சேர்த்து அது கூட நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா பெசரி வச்சுருந்தோம். இதை வந்துட்டு இப்போ அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். உருண்டை வந்து பெருசாகவும் பிடிக்கலாம், சின்னதாகவும் பிடிக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கலாம். பெருசாக பிடிச்சோம்னா வந்து காயறது கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சோம்னா ஒரு 10 நாளில் காஞ்சிரும். இந்த தாளிப்பு வடகத்துக்கு வந்து ஒரு சிலர் வந்து மிளகு சேர்த்தக்கூடாது, கடலைப்பருப்பு சேர்த்தக்கூடாது, நல்லெண்ணெய் சேர்த்தக்கூடாது, விளக்கெண்ணெய் தான் சேர்த்தணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊர் பக்கமும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்கங்க. நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்தலாம், அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெயும் சேர்த்தலாம், இதுவும் நல்லா தான் இருக்கும். அது கூட கடலைப்பருப்பு, மிளகு இதெல்லாம் அவங்கவுங்க விருப்பப்படி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பெசரி நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கிறது வந்து நம்ம ஒரு வருஷம் ஆனாலும் 1.5 வருஷம் ஆனாலும் வந்து கருப்பாகிறது கிடையாது. நான் செஞ்சு வச்சுருக்கிறதுல கருப்பாகாது, லைட்டாக ப்ரௌன் கலர் தான் ஆகுமே தவிர கருப்பாகாது. ஆனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க நல்லா கருப்பாயிரும், ஒரு வருஷம் கழித்து பார்த்தா கருப்பாகும்ன்ட்டு. நான் செய்கிற வடகம் அந்த மாதிரி ஆகாதுங்க. இப்போ காலையில் நம்ம உருண்டை பிடிச்சோம். இது பார்த்திங்கன்னா எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சி முடிச்சாச்சு. இந்த உருண்டைகள்லாம் இந்த மாதிரி தட்டில் போட்டுட்டு நல்ல வெயிலில் 10 to 15 நாள் நம்ம காய வச்சு எடுக்கணும். நல்லா உள்ள வரைக்கும் காஞ்சிருந்தால் தான் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் 15 நாள் காய வச்சு எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு நம்ம 3 மூட்டை சின்ன வெங்காயத்தில் வெங்காய வடகம் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒட்டுக்கா வந்து எல்லா வெங்காயத்தையும் உரித்து நம்ம அரைச்சி நம்ம போடலை. நம்ம ஒரு நாளைக்கு 20 கிலோ, ஒரு நாளைக்கு 25 கிலோ, ஒரு நாளைக்கு 12 கிலோ, இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்ம உரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்து நம்ம கலந்து ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து உருண்டைகளை வந்து உருட்டி நம்ம வந்து வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து 3 மூட்டை சின்ன வெங்காயத்தோட வடகம் கிடையாது, இன்னுமே நிறையா இருக்குது, அதெல்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம காய வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தடவை நம்ம உருட்டி அந்த உருண்டையை வச்சோம்னா 10 to 15 நாள் நல்லா காயணும். அப்போ தான் வந்து உள்ள வரைக்கும் நல்லா காஞ்சிருக்கும். அந்த மாதிரி காய வச்சு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த வெங்காய வடகம் வந்து பல்காக பெரிய குவான்டிட்டியாக செய்யணும், அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம பண்ணியிருந்தோம். ஏற்கனவே நம்ம ஒரு மூட்டை சின்ன வெங்காயத்தில் வெங்காய வடகம் எப்படி போடுறதுங்கிறத வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அது நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்பவே வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, அது நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட வாங்கியிருக்கீங்க. ஒரு சில பேர்த்துக்கு இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு நான் வரப்போகிற வீடியோக்களில் காமிக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் தாளிப்பு வடகம் வந்துட்டு நம்ம சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, பருப்பு, அதுக்கு அடுத்தது கீரை கடையல், கீரை பொரியல் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிக்கிறதுக்கு பதிலாக இந்த வெங்காய வடகத்தை உடச்சி சின்னதாக ஒரு கால்வாசி மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் காஞ்சிருக்கு. நம்ம உருட்டி வச்சு நம்ம ஒவ்வொரு நாளும் எடுத்து திருப்பி திருப்பி வைக்கணும், ஒரே பக்கம் காயக்கூடாது. இந்த மாதிரி திருப்பி திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி காஞ்சிருக்கும். பாருங்கள், உள்ளே கூட எந்த கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்காது. பார்த்தீங்கன்னா உள்ளே ஈரம், மேலே வந்து கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும், காஞ்சிட்டே இருக்கனால உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் அந்த கலர் அப்படியே இருக்கும். இதில் வந்துட்டு இப்படி நம்ம உடைச்சதுல நம்ம இவ்வளோ போட்டிங்கன்னா போதும் தாளிக்கிறதுக்கு. உங்கள் குழம்போட அளவு பொறுத்து நம்ம கொஞ்சமாகவும் சேர்த்தலாம், இல்லை கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இந்த அளவுக்கு சேர்த்துனா போதும். இந்த சின்ன வெங்காய வடகம், அதாவது 3 மூட்டை வெங்காயத்தில் வெங்காய வடகம் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.